பேர தலைக கு போட்டிக்க நமஸ்காரம் தப்பா நினைக்காதீங்க ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியா நமஸ்காரம் சொன்னா ஒரு நமஸ்காரம் அதனாலதான் இன்னொரு இப்போ பாருங்க ரெண்டு பேர்த்து சேர்த்து

ஜானகிமா இமா வீட்ல தர நாங்க வாடை குடியிருக்கோம் ஓ அந்த வெங்கடக்ஷனா? பத்திரிக்கைல கதையெல்லாம் எல்லாம் எழுதுற. ஐயோ. ஆ நான் தான். முதல்ல கை கொடுங்க. கை கொடுங்க. நான் உங்க கதையெல்லாம் நிறைய படிச்சிருக்கேன் சார். நான் உங்க ஃபேன். என்ன உங்க கதையெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்றாரு? ஆமா. நீங்க லேட்டஸ்டா எழுதுன கதை என்ன? லேட்டஸ்டா எதுவும் எழுதலீங்க. கடைசியா எழுதுனது தான் லேட்டஸ்ட். ஆமா. நீங்க ஏன் இந்த காரணணியை வச்சு ஒரு கதை எழுதக்கூடாது கூடாது? நான் அதுக்காக தான் வந்திருக்கேன். சிட். ஆ

இனிமே இந்த வீடு பாக்கிற வேலை நமக்கு வேண்டாம் என்ன விட்டு நான் ஓடி போய் யாரும் மாட்டை வழியில கட்டி விட ஜோசப் இது ஜுஜிலிபாவோட மாடு யாரு தான் எனக்கு என்ன ஏன் வழியில கட்டி விடணும் அவுத்து வேணா சாமி ஒரு தடவை தலையில குப்பை கொட்டி நான் தண்ணி துமந்தி பேட்டல இனிமே நான் தலையிடவே மாட்டேன் என்ன பயம் சாமி மாட்டு பொண்ணு வந்திருக்குது என் மாட்ட அவுத்து விடுது யார் யா யோ யார் மாட்டை அவுத்து விடுது சொல்லுங்கயா

உன் மாடு செஞ்ச வேலையை பாத்தியா என் பொண்ணோட ஜாக்கெட் பாவாடை எல்லாம் கழிச்சு நாசம் பண்ணிடுச்சு மாடு பாவாடை ரவிக்கும் கடிக்கிற வரைக்கும் உன் பொண்ணு ஏன் உட்கார்ந்துருச்சு எந்திரிச்சு போக வேண்டியதானியா யோ காய் போட்டு இந்த பாடு செடியை இந்த பாருமா கிழிஞ்சு போன பாவாடை செடிக்கு வேலை வேற வாங்கி தர நடக்கிறத வேற யோ

குடமெல்லாம் வேண்டாம் நீங்க பாட்டுக்கு வேண்டிக்கு அப்புறம் நான் செய்ய வேண்டியது வரும் வேலுமணி இந்நேரம் பாதி போய் சேர்ந்திருப்பான் இந்த பாலை அவனுக்கு ஊத்துங்க ஊத்த வாய வச்சு சும்மா இருக்க மாட்டேன் லேசா அடிபட்டு சாமி வேலுமணிக்கு நிலம் வந்துருச்சு ஆண்டவன் கைவிடல அவன் தானாவும் இல்லையா அவனை கொள்றதுக்காக யாரோ தள்ளி விட்டுட்டாங்களாம் ஆண்டவன் லேசா கை விட்டு அவன் இருக்க மாட்டேன் ஆஸ்பத்திரி இருந்து வெளியே உடனே முதல் காரியமா அவனை தள்ளி விட்டோன்னா பழிவாங்க போறான்னா

நீங்க கேட்ட புது ட்ரெஸ் ஐயோ ஆண்டவா ஆளு மிச்சம் பிசாசு கிட்ட போ பிசாசு அப்பா அபட் பதுவா எம்மா என் மோதோ சம்பளத்துல உனக்கு கூட போட வாங்கி கொடுக்க முடியலையே யாரோ ஒரு பிசாசு போய் சாமி சாமி இப்படி இருக்கு நல்லா இருக்கா என்னது நீ வாங்கி கொடுத்த Dress நல்லல ஏய் இந்த Dress எப்படி போட்டே எப்படி போட்டே போட்டு காட்டு ஐயோ சிவ சிவா விளையாடு யா நீ ஏன் இந்த Dress போட்டுண்ட நீ ஆசை ஆசை வாங்கி கொடுத்திருக்க போட்டு காமே இப்படி நான் ஆசை தந்தன இது யாரு கொடுத்தது ஜோசப் சு சு ஜோசப் இது உனக்கல்ல உனக்கல்ல கழுட்டு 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 நீனா

அவன் பொண்ணிய ஆபீஸா பிரிச்சு சொல்லிருந்தீங்கன்னா இந்த கன்ப்யூஷன்க்கு இல்ல என்ன நீங்க மறுமுதல்ல என் பொண்ணுக்கு டிரஸ் வாங்கி குடுத்துட்டு திருப்பி குடுன்னு கேக்கறீங்களாமே காயத்ரி நீ ஒண்ணு குடுக்க வேண்டிய உனக்கு வாங்கி அதனால காயத்ரி இஷ்டப்பட்டு வாங்கி தரல இஷ்டப்பட்டு வாங்கி தரலைன்னு தெரியும் வேற எதுக்காக வாங்கி தந்தேன்னும் தெரியும்

இது எப்படி எல்லாம் விளையாடுது பாத்தியா பாப்பா போயிடலாம் நீ சும்மா யோ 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 பட்டா வீடு அம்மா தான் என் ஒய்ஃப் கரெக்ட் கை கொடு இத முதல்லயே சொல்லிருக்க விடாதா அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டது பட்டாபியோட அம்மா யோ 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 பைத்திய மாதிரி உணர்றீங்க

அந்த ரெண்டு பைத்தியக்கார பசங்க வெங்கட மாமானு போய் சொல்லிட்டு திடீரானுங்க பாவத்தரா அவனுக்கு முடிக்கிற முடிக்க நல்லா இல்ல